Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். டீ கடைகளில் கிடைக்கிற வடைகள்லேயே டேஸ்ட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது கீரை வடை தான். இந்த கீரை வடையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. பருப்புகளில் சேர்த்து பருப்பு வடையாகவும் போடலாம், உளுந்து ஆட்டி உளுந்து வடையாகவும் போடலாம். இன்றைக்கி நம்ம எந்த முறையில் போடுறோம், அதுக்கு என்னென்னலாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பாருங்கள். ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் கீரை வடையை செஞ்சு ஈவினிங் டைமில் சந்தோஷமாக சாப்பிடுங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen tea kadai keerai Vadai அதான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த tea kadai keerai Vadai உளுந்து நம்ம வந்து 250 கிராம் எடுத்துருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா 3 தடவை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த ஊரில் உளுந்த எப்படி நம்ம பக்குவமாக ஆட்டணும்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மினி கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறோம். இப்போ நம்ம இது ஒரே ரவுண்டில் ஆட்டிக்கிடலாம். பருப்பு எடுத்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லா உளுந்தையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ மாவாட்டுற பக்குவம் ரொம்ப முக்கியம் நம்ம கீரை வடைக்கு. அப்படின்னா தான் நமக்கு ஒரு டேஸ்ட் நல்லா செம்மையாக கிடைக்கும். நீங்கள் இதை விட கம்மியாக போடலாலும் போட்டுக்கலாம். இது ஒரு 2 ஃபேமிலி சாப்பிட்ற அளவுக்கு வரும். இப்போ நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துட்டோம். அந்த பருப்பெல்லாம் சேர்த்த உடனே நம்ம தண்ணி சேர்த்து சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் பருப்பு வந்து கொஞ்சம் அரையும் குறையுமா ஆடட்டும். ஆடின பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மாவு வந்து எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக ஆட்டணும்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பாதியாக நமக்கு குறை குறைன்னு அரைப்பட்டுருச்சு. இப்போ இதுக்கு தண்ணி தேவையான தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லி மட்டும் இதில் தெளிச்சுக்கோங்க. நம்ம 100 ml தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக ஓடிட்டுருக்கு. இப்போ மறுபடியும் தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம் லைட்டாக. இப்போ ஒரு 50 ml தெளிச்சிருக்கோம். நல்லா ஓடி வரட்டும். இப்போ நம்ம பருப்பு போட்டதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டி ஆட்டியாச்சு. இப்போ நம்ம தண்ணி அளவு வந்து ஒரு 300 ml நமக்கு தேவைப்பட்டிருக்கு. நல்லா தெளித்து இந்த மாதிரி நல்லா நைஸாக ஐஸ்கிரீம் மாதிரி பந்து மாதிரி ஆட்டணும். ஆட்டி இப்படி நம்ம தண்ணியில் போடும்போது நல்லா மிதக்கணும். அது வாட்டில் மிதந்து கிடக்கணும். இந்த மாதிரி நம்ம மாவு ஆட்டணும். பருப்பு வாங்கும்போதே நமக்கு கொஞ்சம் புது உளுந்து பருப்பு வாங்கினோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். அது நல்லா மாவு பொங்கி வரும். கொஞ்சம் போட்டாலும் நிறைய மாவு வரும். இப்போ நமக்கு மாவு ஆடுற பக்கம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிருக்கு. அரை மணி நேரத்தில் நமக்கு நல்லா மாவு ஆடி சூப்பராக பொங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே தோண்டி எடுத்துடலாம். மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கலவைக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரத்தில் மாவு தோண்டி போட்டுடலாம். இப்போ நம்ம கீரை வடைக்கு உளுந்து மாவு பக்குவமாக ஆட்டி தோண்டியாச்சு. இதில் இப்போ நம்ம சேர்மானம்லாம் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தேவை தக்கன நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு 15 கிராம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நம்ம நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருந்ததை நல்லா உதுத்துட்டு உள்ளே சேர்த்துருங்க. வெங்காயத்தோட அளவு கம்மியாக இருக்கட்டும், ரொம்ப ஜாஸ்தி போட்டுற வேண்டாம். மல்லியில் தாராளமாக ஒரு கொத்து எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து 4 கொத்து எடுத்து உருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க.
ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள், உப்பு தூளுப்பு ஒரு டீஸ்பூனு, ஜீரகம் சின்ன ஜீரகம் 1 டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு. நீங்கள் இது வந்து முழுசாக போடலைன்னா 1 2மா உடச்சிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கீரை வடைக்கு மாவு தோண்டி சேர்மானெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கீரை தான் சேர்க்கணும். அதனால் இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம கீரை வடைக்கு அரைக்கீரை தான் எடுத்திருக்கோம். அரைக்கீரை நல்லா வாங்கிட்டு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது கந்தல் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க நம்ம பகுதிகளில் வந்து, அதை அந்த ஒரு புல் இந்த மாதிரி காஞ்சது, பருகு முத்தின காம்பு இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு பேர் கந்தை பார்க்குறது அப்படிம்பாங்க. உங்கள் பகுதியில் என்ன சொல்லுவாங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய கீரை பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி இப்படி எடுத்து 2 கைப்பிடி நம்ம கீரை எடுத்திருக்கோம். இந்த அளவு சரியாக இருக்கும். இப்போ நம்ம அலசிட்டு வச்சுருக்கக்கூடிய அந்த கீரையை நம்ம வந்து கொஞ்சம் பொடுசாக வெட்டிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கூட்டி பிடிச்சிக்கோங்க. இப்போ எதுக்கு கீரையை வந்து நம்ம மாவெல்லாம் தோண்டி அதில் சேர்மான பொருட்கள்லாம் சேர்த்த பிறகு தான் நம்ம அலசி வச்சுருக்கக்கூடிய கீரையை வெட்டி அதில் சேர்க்கணும். நம்ம முன்னக்கூடியே வெட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா கீரை வந்து கொஞ்சம் கருத்து போயிடும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல வெட்டிட்டு அப்படியே டைரெக்டாக சேர்க்கணும். இந்த மாதிரி வெட்டிட்டு சேர்த்துக்கலாம். அதனால் கீரையை வந்து நீங்கள் லாஸ்ட்டாக வெட்டியே சேர்த்துருங்க மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி. கீரையை வந்து நல்லா பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம கீரையை சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் கடலை மாவு, அதாவது 1/4 கப்பு கடலை மாவு நம்ம உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மாவோட சேர்த்து கீரை எல்லாத்தையும் கலந்துக்கிடலாம். நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இந்த கடலை மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம கடலை மாவு சேர்க்கும்போது இந்த கீரை வடைக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும், கொஞ்சம் நிறமாகவும் இருக்கும் வடை. அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நல்லா கலந்துக்கங்க. மாவை தோண்டிட்டு நம்ம இந்த மாதிரி எல்லாம் பொருட்கள்லாம் சேர்த்துட்டு அந்த கடலை மாவை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து போடுறதுக்கு தகுந்தாப்புல மாவு பக்குவமாக நம்ம பிசையணும். இப்போ நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து போடுற பக்குவத்துக்கு அது கொஞ்சம் நமக்கு லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கணும். இப்போ நமக்கு கொஞ்சம் கிறிஸ்பிக்காகவும் கொஞ்சம் எடுத்து போடுற பக்கத்துக்காகவும் இப்போ நம்ம இதில் வந்து ஒரு 50 கிராம் அரிசி மாவு, தனி அரிசி மாவு, வறுக்காத மாவு, பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவு ஒரு 50 கிராம், ஒரு 1/4 கப்பு போல் நல்லா தூவி விட்டுட்டு இதோட சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கிறலாம். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் அந்த அரிசி மாவு நம்ம சேர்க்கும்போது அதை நல்லா உறிஞ்சிக்கும். உறிஞ்சிட்டு நமக்கு எடுத்து போடுற பக்குவமும் நல்லாயிருக்கும். லேசான கிறிஸ்பியும் சாப்பிடும்போது நல்லா முறுமுறுப்பாகவும் இருக்கும் மேலே. அதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க.
இப்போ நமக்கு மாவு நல்லா பக்குவமாக பிசைஞ்சாச்சு. கீரை வடை போட்டு எடுக்க போகிற எண்ணெயில் எண்ணெய் சட்டி வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாயிரணும். நல்லா சூடாயிரணும். நல்லா சூடான பிறகு அந்த ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் தீ எதுவும் குறைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து வடை போடும்போது அந்த சூடு வந்து நல்லா அந்த உளுந்த வடை வாங்கிடும். அதனால் கரெக்டாக இருக்கும் நமக்கு போட்டு எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம கையை வந்து நனைச்சிட்டு தண்ணியை நல்லா உதறிடுங்க. உதறிட்டு அப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் மாவு ஒட்டாமல் வரும். லேசாக அப்படி மாவு எடுங்க. மாவு எடுத்து இந்த ஓரத்துகளில் கொஞ்சம் அணைச்சி விடுங்க. நம்ம சைஸுக்கு தக்கன எடுக்கணும். அப்படியே எடுத்துகிட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா சுற்று நல்லா எடுத்துகிட்டு இப்படி நல்லா உருட்டுனீங்கன்னா நல்லா உருண்டு வந்துடும். உருண்டு வந்த உடனே அதை அப்படியே ஒரு பெருவரலால் ஒரு அழுத்து அழுத்திட்டிங்கன்னா நடுவில் நல்லா ஓட்டை வந்துடும். அப்படி மெதுவாக கொண்டு வாங்க. அப்படியே வந்து அப்படியே இந்த விரலை எடுத்து விட்டுருங்க. உருண்டை பண்ணிவிட்டு இப்படி 2 ரவுண்டு அப்படி அடிச்சுட்டு அப்படியே இப்படி 4 விரலில் வைங்க. அப்படியே பெரு விரலில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குங்க. அப்படியே ஓட்டை போட்டு அப்படியே மெதுவாக கொண்டு வாங்க. அப்படி கையை அப்படி கவுத்திட்டு அப்படியே விரலை மட்டும் நல்லா நிமித்து வைங்க. அதுவாக விழுந்துடும். இப்போ உங்களுக்கு எப்பயும் போல் நீங்கள் வழக்கமாக இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் போட்டிருந்தா இந்த மாதிரி போடுங்க. இல்லைன்னா சிலர் இலையில தட்டி அதை வந்து கையில் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி போடனாலும் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய்க்கு தக்கன வடையை போட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்து உளுந்த வடையை நீங்கள் கம்மியாக போட்டீங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதேமாரி இன்னொன்று சொல்கிறேன், கீரையை ஜாஸ்தி சேர்த்துட்டாலும் உங்களுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ கீரை தான் கரெக்டாக சேர்த்தீங்கன்னா தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் புரட்டி விட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு இந்த வடை ரெடியாக ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. 5 நிமிஷத்தில் நல்லா இளம் வேக்காடு வடை மாதிரி தான் இருக்கும். நல்லா நைஸாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த உளுந்து, தனி உளுந்தை எடுத்து அப்படியே ஊட்டுவாங்க. அந்த மாதிரி ஊட்டும் போது அவங்க மசில்ஸ் எல்லாம் நல்லா பலமாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா கொழு கொழுன்னு வருவாங்க குழந்தைங்கள்லாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம முதல் ரவுண்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு போடும்போது அதேமாரி அந்த சூடை வந்து மறுபடியும் மெயின்டைன் பண்ணணும். உடனே போட்டுறக்கூடாது. நல்லா சூப்பர் அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது. கீரோட பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இந்த உளுந்துனாலே சலிக்காமல் சாப்பிடக்கூடிய ஒரே வடை அந்த உளுந்த வடை தான். நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரி ஒரு கீரை வடையை உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.